முதல் வாசகம். கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை. திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனம் பதினாறிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. சகோதர சகோதரிகளே, நற்செய்தியை முன்னிட்டு வெட்கப்பட மாட்டேன். ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை. முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு. ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா? இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுளின் செயல் நற்செய்தியில் வெளிப்படுகிறது. தொடக்கம் முதல் இறுதி வரை இந்த செயல் நம்பிக்கையின் அடிப்படையில்தான் நிகழ்கிறது. இறைப்பற்று இல்லா மனிதர்களின் எல்லா வகையான நெறிகேடுகளின் மீதும் கடவுளின் சினம் விண்ணின்று வெளிப்படுகிறது. ஏனெனில் இவர்கள் தங்கள் நெறிகேட்டினால் உண்மையை ஒடுக்கிவிடுகிறார்கள். கடவுளை பற்றி அறியக்கூடியதெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக விளங்கிற்று. அதை கடவுளே அவர்களுக்கு தெளிவுறுத்துகிறார். ஏனெனில் கண்ணுக்கு புலப்படா அவருடைய பண்புகள், அதாவது என்றும் நிலைக்கும் அவரது வல்லமையும் கடவுள் தன்மையும் உலக படைப்பு முதல் அவருடைய செயல்களின் மன கண்களுக்கு தெளிவாய் தெரிகின்றன. ஆகவே அவர்கள் சாக்கு போக்கு சொல்வதற்கு வழியே இல்லை. ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவர்களுக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்ற பயனற்றவையாயின. உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று. தாங்கள் ஞானிகள் என்று சொல்லிக் கொள்ளும் அவர்கள் மடையர்களே. அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதரை போலவும் பறப்பன, நடப்பன, ஊர்வன ஆகியவற்றைப் போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டன.
ஆகவே அவர்களுடைய உள்ளத்தின் இச்சைகளுக்கு ஏற்ப ஒருவரோடு ஒருவர் தங்கள் உடல்களை இழிவுபடுத்துகின்றனர். ஒழுக்கக்கேடான செயல்களை செய்யும்படி கடவுள் அவர்களை விட்டுவிட்டார். அவர்கள் கடவுளை பற்றிய உண்மைக்கு பதிலாக பொய்மையை ஏற்றுக்கொண்டார்கள். படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றிற்கு பணி செய்தார்கள். படைத்தவரை மறந்தார்கள். அவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர். ஆமேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்போது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். லூக்கா புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் முப்பத்தி ஏழில் இருந்து நாற்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பேசிக் கொண்டிருந்த போது பரிசேயர் ஒருவர் தம்மோடு உணவு அருந்தும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவரும் போய் பந்தியில் அமர்ந்தார். உணவு அருந்தும் முன்பு அவர் கை கழுவுவதைக் கண்டு பரிசேயர் வியப்படைந்தார். ஆண்டவர் அவரை நோக்கி கூறியது, பரிசேயரே, நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு உள்ளே கொள்ளையும் தீமையும் நிறைந்திருக்கின்றன. அறிவிலிகளே, வெளிப்புறத்தை உண்டாக்கியவரே உட்புறத்தையும் உண்டாக்கினார் அல்லவா? உட்புறத்தில் உள்ளவற்றை தர்மமாக கொடுங்கள், அப்போது உங்களுக்கு அனைத்தும் தூய்மையாயிருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாவின் புகழ் பாக்களில் வருகின்ற பதினோராவது புகழ் வரியான ஆச்சரியத்துக்குரிய மாதாவே என்ற வரியை, வார்த்தைகளை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த உலகத்தில் காலம் தொடங்கிய அந்த நாட்களிலிருந்து பல அதிசயங்கள் நிறைவேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. மனிதன் பிறப்பெடுக்கிறான், பிறந்து தவழுகிறான், தவழ்ந்து நடைபயில ஆரம்பிக்கின்றான், அடுத்து பள்ளி சிந்திக்க ஆரம்பிக்கின்றான். தொடர்ந்து அன்றாட காரியங்களிலே அவன் தன்னுடைய மனதை செலுத்துகிறான்.
இப்படி அன்றாட பணிகளை செய்து கொண்டிருக்கிற மனிதன் ஒரு கட்டத்தில் யோசித்து பார்த்து அவனுடைய திறமைகளை பயன்படுத்தி அவன் மகத்தான காரியங்களை, ஆச்சரியத்துக்குரிய காரியங்களை அன்றாட நாட்களிலே செய்து வருகிறான். கற்களிலே தொடங்கிய மனித வாழ்வு இன்று கணினி வரை வந்து சேர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஆச்சரியங்கள் பல நிறைவேறியிருக்கின்றன என்பது உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் வாழுகிற இந்த கணினி யுக காலத்தில் அன்பிற்கினியவர்களே, நாம் அதிசயங்களை காண்கின்றோம், ஆச்சரியத்தோடு பல நிகழ்வுகளை முன்னெடுக்கின்றோம். அப்படி என்றால் அன்னை மரியா காலத்தின் தொடக்கத்திலிருந்தே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதுவே ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசயம். அதை தொடர்ந்து அன்னை மரியா நாசரத்து என்கிற அந்த சிறிய ஊரிலே அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணமாக எல்லாவற்றையும் தனக்குள்ளாக வைத்துக்கொண்டு சிந்திக்க ஆரம்பிக்கின்றார். காலம் கடந்த கடவுளை தன்னுடைய கருவறையில் சுமப்பதற்கு அனுமதி கொடுக்கிறார். வரலாற்றை தொடங்கிய கடவுள் தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறப்பெடுக்கின்றார். யூத காலத்தில் வாழ்ந்த பெண்களுள் பலர் மாட மாளிகையில் இருந்தவர்கள், அரச மாளிகையில் இருந்தவர்கள் தங்களுடைய வயிற்றுக்குள் கடவுள் பிறக்கா பிறக்க மாட்டாரா என்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்த காலகட்டத்தில் ஆண்டவராய கடவுள் அன்னை மரியாவுடைய திரு வயிற்றை ஆசீர்வதித்ததே மிகப்பெரிய ஆச்சரியம். அடுத்ததாக அன்பிற்கினியவர்களே, இந்த அன்னை மரியா பிறந்த ஊர் நாசரேத். நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர வாய்ப்பில்லை. அதோடு நல்லது என்று சொல்வதற்கு இடமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறிய ஊர், எல்லாராலும் அறியப்படாத ஒரு ஊரிலிருந்து அன்னை மரியா தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்று சொன்னால் அதுவும் ஆச்சரியம். அது தொடர்ந்து அன்னை மரியா கன்னித்தன்மையோடு கடவுளை பெற்றது முதல், கடவுளை கருவறையில் சுமந்தது முதல் எல்லா வேளைகளிலும் அந்த கடவுளையே தன்னுடைய இலக்காக வைத்துக் கொண்டிருந்த அன்னை மரியா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இப்படி பல நிலைகளில் அவர் தன்னுடைய உடல், உள்ளம், ஆன்மா என்ற மூவகையிலும் பார்க்கின்ற பொழுது அவர் ஆச்சரியத்தை நிகழ்த்துகின்ற ஒரு பெண்மணியாக, கடவுளுடைய தாயாக அவர் விளங்குகிறார். அப்படிப்பட்ட தாயினுடைய உன்னதமான புகழ் வரியான ஆச்சரியத்துக்குரிய மாதாவே என்கிற அந்த வரியை அந்த நாளில் சிந்திக்கின்ற வேளையில் நம்முடைய வாழ்விலும் பல்வேறு அதிசயங்களை ஆண்டவர் செய்து கொண்டே வருகிறார்.
அதிசயங்களுள் பல எண்ணிலடங்காதவை. அப்படி இருக்கும்போது ஆண்டவரை தன்னுடைய வயிற்றுக்குள் அனுமதித்ததே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அப்படி ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியத்தை புரிகின்ற அன்னை மரியா நமக்கு மிக சிறந்த ஒரு முன்மாதிரி. மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இந்த நாளில் ஆச்சரியத்துக்குரிய மாதாவே என்ற புகழ் வரியை சிந்தித்திருக்கிறோம். நீர் பல்வேறு அதிசயங்களை புரிகிறவர், ஆச்சரியங்களை ஏற்படுத்துகிறவர். எங்களுடைய வாழ்விலும் பிறந்தது முதல் இந்நேரம் வரையிலும் பல்வேறு நிகழ்வுகள் வழியாக எங்களுக்கு அதிசயங்களை ஆச்சரியங்களை காண்பித்துக் கொண்டிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக வாழவும், அன்னை மரியாவை ஒத்து அவருடைய பரிந்துரையில் வாழ்ந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்க தேவையான ஆசீரை எங்களுக்கு கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகி இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.